Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை. ஸோ இந்த கூட்டுறவுத்துறையில் அடுத்து வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் எஸ்ஆர்பி மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்படி நம்ம சேனல் வந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டிஆர்பி எக்ஸாமினேஷன் கூட அடுத்த வாரம் வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த DIPLOMA IN CO-OPERATIVE MANAGEMENT இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் இந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், எஸ்ஆர்பியாக இருக்கட்டும், இல்லை கூட்டுறவுத்துறையில் எந்த ஒரு பணிக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த ஒரு எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதினா மட்டும்தான், இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படித்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ ஜஸ்ட்டு இல்லை அப்படின்னா கூட இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தால் கூட போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த எக்ஸாமினேஷனை நீங்கள் வந்து எழுதலாம். அந்த வகையில் நமக்கு இப்போ ஹையர் டிப்ளமோக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற இந்த ஹையர் ஹையர் டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுடைய இன்ஸ்டியூட்லேருந்து தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான். அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து இருக்குது இந்த கிளாஸஸ்க்கானது. ஸோ இந்த higher diploma in cooperative management இதில் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஜாபாக இருந்தாலும் நீங்கள் வந்து கூட்டுறவுத்துறையில் எந்த வருஷம் வந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரெசென்ட் இயர்ஸில் கூட நீங்கள் வந்து இந்த ஹையர் டிப்ளமோ கோர்ஸ் வந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வச்சு வர கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிப்ளமோ கோர்ஸ் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படித்தவங்க மட்டும் தான் எழுத முடியுமா அப்படிலாம் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படித்தவங்க மட்டும் தான் எழுத முடியும். ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த higher diploma in cooperative management வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை படிக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்ன, ஸோ யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் டீட்டெயில் வந்து இருக்குது, ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். The Institute of Cooperative Management Madurai was established in nineteen eighty three. So இந்த இன்ஸ்டியூட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு இன்ஸ்டியூட் பற்றி ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிற ஒரு இன்ஸ்டியூட்டு. ஸோ இந்த இன்ஸ்டியூட்டில் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்கலாம். Important information and regulation, important information and rules, prepare pre training and admission to the for the session of given பிலோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டியூரேஷன் ஆஃப் the program இருபத்தி ஆறு வாரங்கள் இந்த ஒரு கோர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தராங்க. இருபத்தி ஆறு வாரங்கள் அப்படின்றது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து இருக்குது. கோர்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கிளாஸஸ் தான். ஸோ கரஸ்பாண்டன்ஸ் கிடையாது, ரெகுலர் கிளாஸஸ். நீங்கள் மதுரையில் போய் தான் இந்த கோர்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்குது. கிராஜுவேஷன் நீங்கள் எனி டிசிப்ளின், ஸோ டிகிரி வந்து நீங்கள் எந்த கிராஜுவேட்டில் வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த டிகிரி படித்தவங்களும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ அனைத்து டிகிரி படித்தவங்களுமே இந்த ஒரு ஹையர் டிப்ளமோ கோர்ஸ்க்கு வந்து எலிஜிபிள். ஸோ பிஜி ஹையர் டிப்ளமோன்ற மாதிரி தான் இது வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டியூட் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியாவில் வரப்போகிற கூட்டுறவுத்துறை பணிக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதில் படிச்சிங்க அப்படின்னா அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ என்னென்ன செமஸ்டர் பேப்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பேப்பர் இருக்குது ஓவராலாக. ஃபஸ்ட்டு செமஸ்டரில் cooperative movement and role of cooperative in agriculture and rural development, cooperative law and administration, cooperative credit and banking, non credit cooperatives, accounts and audit, M I S and computer application. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூவில் வந்து செமஸ்டர் செகண்ட் செமஸ்டரில் cost accounting and financial management, marketing management, allied laws, organisational behaviour and communication, human resource management and industrial relations, project management, M I S computer application டூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ஐஎஸ் பார்ட் ஒன்று பார்ட் டூன்ற மாதிரி ஒரு பதிமூணு பேப்பர் இருக்குது. இந்த ஒரு பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணால் தான் வந்து இந்த அடுத்து வரப்போகிற எந்த கூட்டுறவுத்துறையில் வர வேலை வாய்ப்பும் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ரெகுலர் கிளாஸஸ்ன்றதை சொல்லியிருக்காங்க. The regular classes will be conducted on working days. Working டேஸில் மட்டும்தான் இருக்குது. மிச்ச நாள் சனி ஞாயிறு வந்து லீவுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளாஸஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் வந்து கிளாஸ் நடக்குது. கம்பல்சரி அட்டண்டன்ஸ் எண்பது சதவீதம் அட்டண்டன்ஸ் வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலான தகவல் என்னன்றதையும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வர ஒரு இது. ஸோ இதில் இன்ஸ்டியூட்டில் உள்ளது. நமக்கு இது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். Guidelines to be followed for sending the application form. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் சைட்டை சைட்டோட லிங்க்கை தரேன் நான். டேரெக்டாக நீங்கள் ச அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து முந்நூறுரூவா பே பண்ணி அனுப்பணுன்றது சொல்லியிருக்காங்க. The application fee rupees three hundred has to be paid only through following account சொல்லியிருக்காங்க. Transaction I D for the online payments, U T R number of NEFT, other banks details சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராமை மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது மத்திய கூட்டுறவு வங்கி. இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கு இந்த கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி நம்மளுடைய எதிர்பார்ப்பின்படி தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலான்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. மேபி அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ எக்ஸாமினேஷன் ப்ராசஸும் கொஞ்சம் ஒன் மந்த் டைம் எடுக்கும். அதனால் இதில் ஜாயின் பண்ணி போனஃபைட் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் இதுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது அடுத்த ரெக்ரூட்மெண்ட் என்ன சார் கூட்டுறவுத்துறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி தான் வந்து மேக்ஸிமம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அடுத்ததாக. ஸோ எஸ்ஆர்பிக்கு அப்புறம் தான் மத்திய கூட்டுறவு வங்கி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம வந்து அஃபிஷியலாக கிடச்சதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து தபாலில் அனுப்பணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க முந்நூறுரூவா பே பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அஃபிஷியலாக அடுத்தது கூப்பிடுவாங்க. ஸோ மோட் ஆஃப் ஆன்லைன் இது வந்து இன்டிமேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. The approved capacity of the program is sixty if more number of application received. நிறைய அப்ளிகேஷன் வந்தது அப்படின்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி வைப்போம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
நம்பர் ஆஃப் கொஸ்டின் ஒரு கொஸ்டின் அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. டூ ஹவர்ஸ் வந்து நடக்கும். இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி மாதிரி இந்த ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்டு, ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா last date of submission application twenty fourth one two thousand twenty four, இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளார வந்து நீங்கள் இதுக்கு இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணணும். என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மணி பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்து இந்த எக்ஸாம் நடக்குது. அட்மிஷன் டு the program வந்து இருபத்தி ஒன்பதுலேருந்து அஞ்சு ரெண்டுக்குள்ளார நீங்கள் வந்து அட்மிஷன் ஆகிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கீழே கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதிலே கொடுத்துருந்தாங்க, ஒன்ஸ் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். த்ரீ ஹண்ட்ரட்ன்றது அப்ளிகேஷன் ஃபீஸு. இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே இருக்குது. ஸோ கோர்ஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டியோட சேர்த்து இருபத்தி மூணு அறநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Payable at the time of admission. So admission ஆகும்போது இந்த இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவாயை வந்து நீங்கள் பே பண்ணிடணும், இன்ஸ்டால்மெண்ட்லாம் கிடையாது. ஸோ இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவாயும் பே பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த கோர்ஸ் நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ ஆறு மாத காலத்தில் இந்த ஒரு கோர்ஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற டைம் ஷெடியூல் படி உங்களுக்கு கிளாஸஸ் ரெகுலராக இருக்கும். சாட்டர்டே சண்டே மட்டும் லீவு, அப்புறம் கவர்மெண்ட் ஹாலிடேயில் லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் டைம் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டுலேருந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைட்டுடைய அஃபிஷியல் ச லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி இந்த ஒரு இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. So higher diploma cooperative management மத்திய கூட்டுறவு வங்கிக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ எஸ்ஆர்பி நீங்கள் எழுத முடியலனா கூட இந்த ஒரு ஹையர் டிப்ளமோ வந்து பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கூட்டுறவுத்துறையில் வேலைவாய்ப்பு வரும்போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஆறு மாத காலம் மதுரையில் தான் இன்ஸ்டியூட் இருக்குன்றதை திரும்பி நான் சொல்கிறேன். ஸோ கரஸ்பாண்டன்ஸ்ட்டை படிக்க முடியுமான்னு வந்து கமெண்ட்டில் வந்து கேட்காதீங்க. ஸோ வேறு எதுவும் அப்டேட் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலே வீடியோ மேக் பண்ணி போகிறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.